இந்திய டெஸ்ட் அணியில் விக்கெட் கீப்பராக வாய்ப்பு பெற்றுள்ள K S Bharat England test தொடரின் முதல் இரண்டு போட்டிகளிலும் சரியாக ரன் குவிக்கவில்லை. அவர் விக்கெட் கீப்பிங் திறமைக்காக தேர்வு செய்யப்பட்டாலும் குறைந்தபட்சம் முப்பத்தைந்திலிருந்து நாற்பது ரன்களாவது சராசரியாக எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறது இந்திய அணி நிர்வாகம். ஆனால் அவர் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரின் முதல் இரண்டு போட்டிகளிலும் நாற்பத்தோரு ரன்கள், இருபத்தெட்டு ரன்கள், பதினேழு ரன்கள் மற்றும் ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். அதாவது நாலு இன்னிங்ஸ்களில் சராசரியாக இருபத்தி மூணு ரன்கள் மட்டுமே எடுத்திருக்கிறார். மேலும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது அவர் விக்கெட் கீப்பிங்கில் செய்த தவறால் இங்கிலாந்து அணிக்கு எட்டு ரன்கள் கிடைத்துள்ளது. மேலும் ஒரு எளிதான ஸ்டம்பிங் வாய்ப்பை அவர் தவறவிட்டுள்ளார். இதனையடுத்து இந்திய அணி நிர்வாகத்தால் அவருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது கே எஸ் பரத் ரன் குவிக்கவில்லை என்றால் இந்த தொடரின் கடைசி இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலிருந்து அவர் அதிரடியாக நீக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவருக்கு பதிலாக மாற்று விக்கெட் கீப்பராக இளம் வீரர் துருவ் ஜுரேல் அணியில் இடம்பெறுவார். ராஜ்கோட்டில் நடைபெறவுள்ள மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் கே எஸ் பரத் அரை சதம் அடித்தால் மட்டுமே தப்ப முடியும் என்ற நிலையில் இருக்கிறார். முன்னதாக முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் சரியாக ரன் குவிக்காத ஸ்ரேயஸ் ஐயர் அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். அவரை இனி டெஸ்ட் போட்டிகளில் தேர்வு செய்ய வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. மூன்றாவது டெஸ்டில் ரன் குவிக்கவில்லை என்றால் அதே நிலைதான் கே எஸ் பரத்துக்கும் ஏற்படும்.